அவர்களுக்கு அதே விதத்தில் நான் கிடைக்கிறேன். விஸ்வாசம் இருக்கும் இடத்தில் நான் விஸ்வாசமாகவே இருப்பேன். என்னுடைய மூல சொரூபமே விஸ்வாசமாகும். என் லீலைகளுக்கு ஒரு அனுபவம் இருக்கும். ஒரு சிலருக்கு பிரத்யட்சமாகவும் மற்றும் சிலருக்கு பரோட்சமாகவும் நான் அனுபவம் கொடுக்கிறேன். அவற்றின் உள்ளார்ந்த பொருளை நீங்கள் உணர மாட்டீர்கள். உங்களுடைய பல பிறவிகளுக்கு சாட்சியாய் இருப்பவன் நான். யாருக்கு எது பிராப்தமோ அதற்கு தக்கவாறே நான் அளிப்பேன். அளிக்கப்பட்டுள்ளது எதுவாக இருந்தாலும் அது என் சங்கல்பமே என்பதை நீங்கள் அறிந்தால் என்னை அறிந்து கொண்டவரே யாவர். அதனால் கிடைக்காதவற்றை பற்றியோ இல்லாததை பற்றியோ கவலைப்படுவதால் பயனொன்றும் கிடையாது. மிகவும் எளிதாக உங்களுக்கு மோட்சம் அளிக்கவும் என் இருப்பை நீங்கள் அறிந்து கொள்ளவும் லீலைகளை நான் செய்கிறேன்.